Village Lands நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் நஞ்சைங்க, புஞ்சை வராது, அஞ்சு ஏக்கர் நஞ்சை தான். சைட் பாருங்கள், இது பஞ்சாயத்து ரோடு தான். ஓகேங்களா? ஊர் உள்ள வர கிராமத்து பக்கத்துலேயே சைட் இருக்குது, பஞ்சாயத்து ரோடு. இங்கேருந்து தார் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐநூறு மீட்டரில், சாரி அரை கிலோமீட்டரில் நமக்கு தார் ரோடு டச் ஆகிடுது. ஓகேங்களா? அங்கேருந்து ஊரில் வந்துட்டு அந்த ஊரில் வந்து பஞ்சாயத்து ரோடு வந்து நேராக பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தோட நெல்களம், நெல்களத்தை முட்டிது. நெல்களத்துலேருந்து நம்ம சைட் போகணும். வாங்க சைட் பாருங்கள். நம்ம களம் பார்த்தீங்க இல்லைங்களா, அந்த களம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஷெட்டு மாதிரி தெரியுது, அது பக்கத்தில் தான் வருது. சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயத்துக்கு வரப்பு வழியில் வர மாதிரி தான் இருக்குங்க. ரோடு வந்து நமக்கு மடித்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அந்த களத்துலேருந்து நேராக வந்து இந்த கழனிக்காரம், அது மேல் கழனிக்காரம் வழி வந்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு இருபது அடிக்கு நமக்கு வழி தரதா சொல்லியிருக்காங்க. அப்படி வழி கொடுத்துட்டாங்கன்னா நேராக அந்த கல் நெல்களத்துலேருந்து நேராக வந்து நம்மளுக்கு சைட்டில் வந்து கரெக்டாக முட்டிடும். ஓகேங்களா? இப்போதைக்கு வழி இல்லைன்றதுனால நம்ம இந்த வரப்பு வழியில் தான் வரோம். ஸோ அதனால் பாருங்கள், சைட் பாருங்கள். நம்மளுக்கு வழி மடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். தென்னை மரம் தெரியுது இல்லைங்களா, ஒரு ஃபார்ம் ஹவுஸ், அதுக்கு பக்கத்தில் ஒரு சைட் இருக்கு பாருங்க, அது இல்லை. கம்பம் தெரியுது இல்லைங்களா, அந்த கம்பத்தில் இருக்க சைட் நம்மளுது. அதுக்கு பக்கத்தில் ஒரு நெல் பயிர் வச்சிருக்காங்க பாருங்கள், இந்த சைட் நம்மளுது. அதுக்கு மேல் கழனி நெல் நெல் பயிருக்கு மேலே இன்னொரு நெல் பயிர் வச்சிருக்காங்க பாருங்கள், அதுக்கு மேல் கழனி நம்மளுக்கு. கம்பம் ஒன்று, இது ரெண்டு, அதுக்கு மேல் கழனி ஒரு மூணு. சைட் பாருங்கள் சார், ஏற்கனவே நம்ம மூணு கழனி காமிச்சிங்க இல்லைங்களா, அது அப்படியே அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா இது நாலு, இது அஞ்சு, இது பக்கத்தில் இது ஆறு, அதுக்கு மேல் கழனி ஒரு ஏழு, அதுக்கு மேலே தெரியுது பாருங்கள் பயிர் ஹைட்டாக இருக்குது இல்லைங்களா, இதை விட அது ஒரு எட்டு. சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டு தான் போகணும். இது ஒரு மூணு துண்டு தெரியுதுங்களா? அப்படியே மூணு துண்டு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நம்மளுக்கு ஒரு கிணறு. சர்வீஸ் மட்டும் அப்ளை பண்ணியிருக்காங்க, வந்துடும். ஆனால் அது வரைக்கும் சோலார் வச்சிருக்காங்க, சோலார்லேருந்து தண்ணி பாஞ்சிட்டு தான் இருக்குது. அஞ்சு ஏக்கருக்கும் ஃபுல்லாக பைப் லைன் சர்வீஸ் வச்சிருக்காங்க பாருங்கள். அது நம்ம காமிச்ச நெற்களம் சைடு தெரியுதுங்களா, அங்கேருந்து நம்ம கொஞ்சம் வரப்பே வந்துட்டுனா இதெல்லாம் நம்ம சைட்டுங்க. இதுலேருந்து ஒரே ஸ்டேட், அப்படியே ஒரே ஸ்டேட்டு ஒரு ஒன்பது பத்து கழனி கிட்ட பயிர் வச்சிருக்காங்க. ஒரே ஸ்ட்ரைட்டாக பாக்ஸாக வரும். நம்மளுக்கு வந்து அந்த ரெண்டு கழனிக்காரங்க மண் வழி கொடுத்துட்டாங்கன்னா டேரெக்டாக நம்ம அப்படியே கார் எடுத்துன்னு வந்து சைடில் நிப்பாட்டலாங்க. கொடுக்குறேன்னு இருக்காங்க. அது கொடுத்துட்டாலும் நான் உங்களுக்கு ஒரு இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் இந்த ஏரிக்கரை வழியாகவும் வரலாம். சப்போஸ் பைக்கில் வரணும், வந்து ஷெட்டு வரணும்னாலும் இந்த ஏரிக்கரை வழி தெரியுது இல்லைங்களா, இந்த ஏரிக்கரை வழியிலேயும் நம்ம வரலாம். அஞ்சு ஏக்கருக்கும் பைப் லைன் சர்வீஸ் இருக்குது. மோட்டர் ஓடிட்டு தான் இருக்குது. இப்போ கிணறு பாருங்கள், கிணறு ஒரு படியில் ஃபஸ்ட்டு படியே ரொம்ப இருக்குது.
எட்டு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும்.
நல்ல நீர்வளமான கிணறு. தண்ணி காலையில் இது வரைக்கும் இருந்துச்சுக்கலாம். மோட்டர் விட்ருக்காங்க, அதனால தான் போயிருக்கு, காலியாக இருக்குது. நல்ல நீர்வளமான கிணறு, நல்ல ரவுண்ட் கிணறு. பில்லுங்கெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதை மட்டும் க்ளீன் பண்ணால் அதை க்ளீன் பண்ணிட்டா நல்ல கிணறு. சோலாருங்க இது. சர்வீஸ் இன்னும் வரல, சர்வீஸ் எழுதி கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் சோலாரில் தான் இப்போ மோட்டர் ஓடிட்டு இருக்குங்க. அஞ்சு ஏக்கருக்கு நமக்கு சோலாரில் தண்ணி பாஞ்சிருக்கு பாரு, தெரியுங்களா? சோலாரில் தான் ஓடிட்டு இருக்கு. சோலார் சோலார்லேயே நமக்கு அஞ்சு ஏக்கருக்கும் தண்ணி தண்ணி பாயுதுங்க. சர்வீஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணுறது வர வரைக்கும் சோலாருக்கே போயிட்டு இருக்கு, பரவாயில்ல. சரி ஓகேங்க. சைட்டு எந்த பிளேஸில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உத்திரமேலூர்லேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருங்க. உத்திரமேலூர் டு வந்தவாசி ரோடு. வந்தவாசி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். உத்திரமேலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சைட்டு ஒரு பதினஞ்சு வராது. உத்திரமேலூர்லேருந்து ஒரு பதினஞ்சு இல்லை ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் தான் வரும். ஓகேங்களா? அந்த இடத்துல தான் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ரேட் என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை பதிமூணாயிரம் சொல்கிறாங்க. பேச பேசலாங்க, நெகோசியபிள் பண்ணுவாங்க. அது கரெக்டாக அந்த மண்பாதை வழி இல்லைன்றதுனால அந்த ரேட் கொடுக்குறாங்க. மண்பாதை இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க ஃபிஃப்டின் அப்போ தான் சொல்லுவாங்க. ஒரு சென்டோட விலை ஒரு சென்டோட விலை பதிமூணாயிரம் சொல்கிறாங்க, பேசலாங்க. ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நம்பர் வீடியோவில் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நண்பர்களுக்கு நன்றி. ஓகே காய்ஸ், thank you. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பை.